தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் TNPSC Mathivanan BNPK DCA. TNUSRB அதாவது வந்து police exam and SI exam அறிவிச்சிருக்காங்க. இதற்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போனால், நிகழ்ச்சி முடிவில் நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சரியா? ஃபர்ஸ்ட் ட்ரிக் பொறுத்த வரைக்கும் இதில் மொத்தம் 80 கேள்விகள் தான். அதில் 50 கேள்வி பொதறிவு, 30 கேள்வி உளவியல் சார்ந்த கேள்விகள். இது வந்து என்ன புத்தகம் படிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் டவுட் இருக்கு. அதை மாதிரி கிளாரிஃபிகேஷன் பண்ணிடுறேன். உங்களோட 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு புத்தகங்களும் அண்டு உளவியல் பொறுத்த வரைக்கும் கணியன் புத்தகம் விற்கிது, அந்த புத்தகம் வாங்கி படிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம யூடியூப் சேனலில் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மெட்டீரியல் நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரியா? செகண்ட் ட்ரிக் பொறுத்த வரைக்கும் நிறைய கொஸ்டின் பேப்பர் போடுறது. அதாவது வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து பழைய கேள்வித்தாள்கள், பழைய தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்திலிருந்து நடைபெற்ற பழைய கேள்வித்தாட்கள்லாம் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து தேர்வில் வெற்றி அடைந்து விடலாம், ஓகேவா? அடுத்ததான் வந்து மூணாவது ட்ரிக். மூணாவது ட்ரிக் பார்த்தீங்கன்னா சிம்பிளான ட்ரிக் தான். அதாவது வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மனது நிலை, அதாவது வந்து நீங்கள் வந்து போலீஸ் ஆகணும்னு நினச்சி படிக்கணும், ஓகேவா? உங்களோட எண்ணம் முழுக்க ஒரு போலீஸ் ஆகணும் போலீஸ் ஆகணும்னு சொல்லி நினச்சி படிச்சீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், இந்த வருடம் நீங்கள் போலீஸ் ஆகிருவீங்க, ஓகேவா? அதே மாதிரி விடாமுயற்சியோட படிச்சீங்கன்னா நிச்சயமாக பாஸ் பண்ணிடலாம், ஓகேவா? அது நாலாவது ட்ரிக். நாலாவது ட்ரிக் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பொதறிவு படித்தாலும் சரி, அல்லது வந்து இது படித்தா, அதாவது வந்து உளவியல் படித்தாலும் சரி, அதே மாதிரி ஒரு சயின்ஸ் படித்தாலும் சரி, அதை நல்லா காரியக்காரத்தோட புரிஞ்சு படிச்சிருங்க, ஓகேவா? அப்புறம் பேசிக்லேருந்து படிங்க, ஓகேவா? ஏன்னா சில நேரங்கள் பேசிக் கொஸ்டின் தான் கேட்குறாங்க, ஓகேவா? நீங்கள் பேசிக்லேருந்து படிக்கும் போது என்ன ஆகும்னா அது வந்து உங்களை வந்து வெற்றிக்கு கொண்டு போயிடும். அதனால பேசிக்லேருந்து படிங்க, அது ரொம்ப நல்லது, ஓகேவா? அஞ்சாவது ட்ரிக் என்னன்னா வந்து டைம் மேனேஜ்மெண்ட், ஓகேவா? உங்க கால அளவு, அதாவது வந்து டெஸ்ட் போடுங்க, டெய்லியும் டெஸ்ட் போட்டு அது எவ்வளோ நேரம் எடுக்குதுன்னு பார்த்துங்க, ஓகேவா? இப்போ ஒரு மேக்ஸம் போடுறீங்கன்னா எவ்வளோ நேரம் டெஸ்ட் போடுறீங்க, ஒரு சயின்ஸ் கொஸ்டின் எவ்வளோ நேரம் அட்டன் பண்ணுறீங்க, இது மாதிரி வந்து உங்களோட டெஸ்ட் நீங்கள் டெய்லியும் டெஸ்ட் போடும்போது அந்த டைமிங் வந்து டெய்லி வாட்ச் பண்ணுங்க, டெய்லி. அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் காலையில் ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மணி நேரம் படிங்க, நியூஸ் பேப்பர் படிங்க. அதே மாதிரி ரெயின்போ FM கேளுங்க. காலையில் ஒரு செய்தி சுருக்கம், மாலை செய்தி சுருக்கம் போடுவாங்க, அதை கொஞ்சம் கேட்டிங்கன்னா நிச்சயமாக இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். அப்புறம் இந்த போலீஸ் அந்த சட்டங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் படிச்சுக்கங்க. ஏன்னா வந்து அதுலேருந்து கூட கேள்விகள் வரலாம் என்பதை நான் இங்கே சொல்லிக்கிறேன்பா. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு போலீஸ் வேலை உறுதி. அதே மாதிரி உங்கள் உடலை வந்து கரெக்டாக பராமரிங்க. நீங்கள் வந்து டெய்லியும் வாக்கிங், ரன்னிங் போங்க. அதே மாதிரி வந்து நிறைய எக்ஸசைஸ் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணும்போது அந்த உடல் தகுதி தேர்வுல நம்ம வின் பண்ணிடலாம். வின் பண்ணி போலீஸ் வேலையில் இருக்கலாம். நாளைக்கு நான் சல்யூட் பண்ணுவோம் தான் இல்லை சொல்லுங்க. சல்யூட் பண்ணுவோம்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு சொல்லுங்க. TNPSC Mathivanan BNPK DC channel YouTube channel இருக்குன்னு. நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறி விடைபெறுவது TNPSC Mathivanan BNPK DCA. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம், வெற்றி நிச்சயம் வெல்வது நாம், வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். நன்றி, வணக்கம்.